வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். ஒரு பஸ்ஸில் நடந்த சம்பவம். ஒரே கூட்டம் அந்த பஸ்ஸில். ஒரு பெரியவர் கம்பியை பிடிச்சிக்கிட்டு அந்த கூட்டத்தில் தட்டு தடுமாறி நிற்கிறார். பஸ்ஸு குலுங்கினப்ப பக்கத்தில் இருந்த கல்லூரி மாணவன் தவறுதலாக அவர் மேலே விழுந்துடுறான். இந்த பெரியவர் கோபத்தில், ஏன் தம்பி உனக்கு அறிவு இருக்கா? நான் என்ன வயசு பொண்ணா என் மேலே வந்து விழுற? இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு மரியாதைனா என்னன்னே தெரியல அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டார். ஒரு கணம் அந்த இளைஞன் ஸ்தம்பிச்சு நின்னான். இங்கே ஒரு கேள்வி நமக்கு எழுது. முதுமை அடைஞ்ச எல்லாருக்குமே முதிர்ச்சி வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை, சந்தேகத்தை இந்த சம்பவம் நமக்கு எழுப்புது. உண்மையில் முதிர்ச்சி அப்படின்னா ஒரு உயிரினம் அதனுடைய வளர்ச்சியில் முழுமையை அடைஞ்ச தருணத்தை குறிக்குது. மற்ற உயிரினங்களுக்கு வேணும்னா முதிர்ச்சி அப்படிங்கிறது தன்னோட இனத்தை விருத்தி செய்கிற நிலையை கடந்ததை வரையறையாக சொல்லலாம். ஆனால் மனுஷனுக்கு அப்படி சொல்லிட முடியாது. முதிர்ச்சி அப்படின்னா என்ன? இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி பார்க்குற பக்குவமான மனசு இருந்தால் அதைத்தான் முதிர்ச்சின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு அது இருபது வயசில் வந்துடும். சில பேருக்கு எண்பது வயசு ஆனால் கூட முதிர்ச்சி வராமலே போயிடும். அப்போ முதிர்ச்சி அடைஞ்சதை ஒருத்தர் எப்படி உணர்ந்துக்க முடியும் அப்படின்ற கேள்வி எழும்புது. இதுக்கு அழகான ஆத்மார்த்தமான ஆறு குணங்கள் தேவை. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தன்னுடைய மகிழ்ச்சி மற்றவங்க கையில் இல்லை, அது தன்னோட மனசில் தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். இதுதான் முதிர்ச்சிக்கான முதல் குணம். அடுத்தவங்களை நேசிக்கிறது மாதிரி தங்களையும் நேசிக்க கற்றுக்கணும். மூணாவதாக உள்ள குணம், தேவையற்ற வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் புறக்கணிச்சிட்டு மௌனமாக அப்படிப்பட்ட சூழலை கடந்து போயிடுவாங்க முதிர்ச்சி அடைஞ்சவங்க. நாலாவதாக சொல்லப்படக்கூடிய குணம், யாரையும் வெறுமனை தோற்றத்தை வச்சு பேச்சை வச்சு எடை போட மாட்டாங்க இப்படிப்பட்டவங்க. அஞ்சாவதாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், யார் மேலேயும் தங்களுடைய கருத்தை வலிஞ்சு திணிக்க மாட்டாங்க இப்படிப்பட்டவங்க. மாற்று கருத்து வச்சிருக்க அடுத்தவங்களுக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்குவாங்க முதிர்ச்சி அடைஞ்சவங்க. ஆறாவதாக சொல்லக்கூடிய உன்னதமான குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுடைய தவறுகளை மறக்கவும் அதை விட மன்னிக்கவும் கற்று வச்சிருப்பாங்க முதிர்ச்சி அடைஞ்சவங்க. எதுக்காக இப்படிப்பட்ட குணாதிசயங்களை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நாம் உண்மையிலேயே முதிர்ச்சியோடு தான் இருக்கமா, இல்லை இன்னும் முதிர்ச்சியை நோக்கி பயணப்படணுமா அப்படின்ற விஷயத்த சொல்லத்தான் இந்த பதிவு. தெரிந்து தெளிந்து செயல்படுவோம்.
அப்படிதான் எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு தம்பி ஒரு நாள் என்கிட்ட வந்து, எங்கள் அப்பா இப்போ முதிர்ச்சியோடு இருக்கார், அதை நான் ரெண்டு விஷயத்தில் உணர்ந்துட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். எப்படிப்பா தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டேன். எங்கள் அம்மா சாப்பாடுங்கிற பேரில் எதை சமைச்சு போட்டாலும் அதை சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக சாப்பிட்றாரு, அது ஒரு வகையில் முதிர்ச்சி தானே அப்படின்னா. சரி சரி, அப்போ ரெண்டாவதாக எந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நான் ஆர்வத்தோடு கேட்டேன். கருத்துங்கிற பேரில் நீங்கள் எதை சொன்னாலும் அதை அவர் கேட்டுக்கிட்டு சந்தோஷமாக போகிறாரு, அது கூட முதிர்ச்சி தானே அப்படின்னா விவரமாக என்கிட்ட. தொடர்ந்து பேசலாம். உங்கள் அன்பன் ஆறுமுகம், ஆசிரியர், பன்னுருட்டி.